ஹாய் ப்ரோ, நம்ம வந்து சரவணா டெக்ஸ்ல இருந்து பேசணும் ப்ரோ. போன வாட்டி வீடியோ போட்டிருந்தோம், நல்லா ரீச் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரம்ஜான் ஃபுல்லாவே போட்டிருக்கோம். நம்ம பிராண்ட் வந்து போல் ஸ்டாக் வந்து பிரிண்டிங் ஃபுல் கலெக்ஷன் வந்திருக்கு. ஏற்கனவே பிரிண்டிங் நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. நம்ம ராணி விழால போட்டது போட்டோம். ஒன் வீக்ல எல்லாமே காலி, டோட்டலாக எல்லாமே காலி. இப்போ எல்லாமே நியூ ட்ரெண்ட் தான் வந்திருக்கு. சூப்பரா இருந்தது. இங்க பாருங்க, கலர் சார்ட்ல வந்து இங்க பாருங்க, ஃபுல்லாவே பிரிண்டிங் வந்திருக்கு. இதுல மாதிரி நிறைய வந்திருக்கு பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்டா வரும். சார்ட் எல்லாமே கலர் சார்ட் எல்லாமே நல்லா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, ஃபுல் பிராண்ட் லுக் வரும். எல்லாமே டபுள் ஷோல்டர்ல எல்லாமே இருக்கும். ஃபுல்லா நம்ம பிராண்ட்ல மட்டும் தான் வரும். ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் இல்ல. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்ல. ஏன்னா எம்எல் எக்ஸ்எல் செட்டு தான் வரும். இங்க பாருங்க, எல்லாமே கலர் சார்ட் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, அவ்வளவு யூனிக்கா இருக்கும் கலர் சார்ட். இதெல்லாம் இம்போர்ட்டட் தான், லைக் இம்போர்ட்டட் லைக்ரா. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் பிரிண்ட் பாருங்க. எல்லாமே செட்டு எம்எல் எக்ஸ்எல் தான் வரும். ஏன்னா என்ன ஒண்ணு, ஏன்னா எல்லா பேரும் போன் போடுறாங்க, ஒன்னு ரெண்டு வேணும்னு. என்னால முடியல. ஏன்னா செட்டு செட்டா தான் வரதுனால ஒன்றும் பண்ண முடியல. இங்க பாருங்க, கலர் சார்ட்லாம் பாருங்க. இதெல்லாம் ஃபுல் பேபி காட்டுறாரு. இல்ல பிரிண்டிங்ல ஒரு 100 200 மாடல் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே பிரிண்டிங் தான். டோட்டல் பிரிண்டிங் தான் எல்லாமே. இப்போ கரண்ட் மாடல் தான். ஃபுல்லா இம்போர்ட்டட் தான். மேக்ஸிமம் இம்போர்ட்டட் லைக்ரா. ரேஞ்ச் வந்து 270, 280, 260 இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். எம்எல் எக்ஸ்எல் பக்கா பிரிண்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். Okay, thank you.